Hello guys, welcome to Sathish Ventures Tiruppurங்க. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா tiruppur Perumanallur கொண்டத்து காளியம்மன் கோவில்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர்லயும், பெருமாநல்லூர் ஜங்ஷன் கோயம்புத்தூர் ரோட்ல சௌமியா ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்லயும், பெருமாநல்லூர் ஜங்ஷன் tiruppur ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ல லொகேட் ஆகி இருக்கக்கூடிய SRS அவென்யூங்கிற சூப்பரான ப்ராஜெக்ட் தான் வந்திருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் பத்தி நம்ம இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோங்க. யாரெல்லாம் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க பாக்குற இந்த ப்ராஜெக்ட் தான் பாத்தீங்க அப்படின்னா SRS அவென்யூங்க. இந்த ஏரியால இருந்து நீங்க tiruppur பஸ் ஸ்டாண்ட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ல தான் உங்களுக்கு லொகேட் ஆகியிருக்கும். இந்த ஏரியால இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். வெளியூர்ல இருந்து நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்கனால நான் சொல்றேன், இங்கிருந்து tiruppur junction பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் தான் உங்களுக்கு லொகேட் ஆகியிருக்கு. இந்த ப்ராஜெக்ட் பாத்தீங்கன்னா 2.5 ஏக்கரா பரப்பளவுல கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 60 பிளாட்டோட சூப்பரா டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. பூமி பாத்தீங்கன்னா செமையான பூமி, நல்லா செம்மண் பூமியா சூப்பரா லொகேட் ஆகிருங்க. நம்ம ப்ராஜெக்ட்ல என்னென்ன மாதிரி LAND செக்ரிகேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா மினிமம் 1.5 சென்ட்ல இருந்து மேக்ஸிமம் 5 சென்ட் வரைக்கும் உங்களால ஈஸியா LAND வந்துட்டு வாங்கிக்க முடியுங்க. சைட் என்ன மாதிரி பிரிச்சிருக்காங்கன்னா 30க்கு 50, 30க்கு 40 அந்த மாதிரி எல்லா அளவுலையுமே உங்களுக்கு சைட்டு பிரிச்சிருக்காங்க. இதுல வடக்கு கிழக்கு இந்த மாதிரி எல்லா சைட்டுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. நம்ம SRS அவென்யூட அம்யூனிட்டிஸ் என்னென்னு பாத்தீங்கன்னா 30 அடி 40 அடி தார் ரோடுங்க. ஒரு 80,000 லிட்டர் கெப்பாசிட்டியில வாட்டர் டேங்க் கொடுத்து ஈச் அண்ட் எவ்ரி பிளாட்டுக்குமே பைப் லைன் கனெக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எந்த சைட்லயுமே இல்லாத அளவுக்கு கேஸ் பைப் லைன் கனெக்ஷன் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஈச் அண்ட் எவ்ரி பிளாட்டுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ் லைன் பைப் கனெக்ஷன் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி டோட்டலா ஃபுல்லி காம்பவுண்ட் அவுட் பண்ணி சூப்பரா அம்யூனிட்டிஸோட அழகா SRS avenue project வந்து டெவலப் பண்ணிருக்காங்க. இந்த SRS avenue ப்ராஜெக்ட்ல வீடு பாத்தீங்கன்னா 1 BHK 25 லட்சத்துல இருந்தும் 2 BHK 37 லட்சத்துல இருந்துமே உங்களால ஈஸியா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்க முடியுங்க. 5 லட்ச ரூபா உங்க கையில முன்பணம் இருந்தா மட்டும் போதும். இந்த இடத்துல உங்களால ஈஸியா வந்துட்டு வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்க முடியுங்க. லேண்டுக்கும் 70 to 80% வரைக்கும் உங்களால ஈஸியா லோன் போய்க்க முடியும். வீடுக்கும் பாத்தீங்க அப்படின்னா 80 to 85% வரைக்கும் உங்களால ஈஸியா லோன் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. இந்த ப்ராஜெக்ட்ல இருக்கக்கூடிய மேஜரான சூப்பரான விஷயம் என்ன தெரியுங்களா? அழகான குடியிருப்புகளுக்கு மத்தியில அருமையா அமைஞ்சிருக்கக்கூடியதாங்க நம்ம SRS avenue. ரொம்ப நியர்பையா road base, school, hospital, college இந்த மாதிரி எல்லாத்துக்குமே அமைஞ்சிருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் தாங்க நம்ம SRS avenue ப்ராஜெக்ட்டுங்க. நம்ம SRS avenue project பத்தினா ஃபர்தர் டீடைல்ஸ் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா நீங்க டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு இமீடியட்டா கால் பண்ணி நீங்க டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட ஸ்டாஃப் உங்களுக்கு சூப்பரா கோஆர்டினேட் பண்ணி LAND வாங்குறதுல இருந்து வீடு வாங்குறதுல இருந்து சூப்பரா லோன் பண்ணி கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் முடிக்கிற வரைக்குமே நாங்க உங்களுக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணி தருவோம். யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு இமீடியட்டா கால் பண்ணுங்க. இது உங்களுக்கு தேவைப்படாட்டியுமே உங்களோட ஃபேமிலி இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் நீங்க ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோல வந்து மீட் பண்றேன். Thank you.